கட்டிட அஸ்திவாரம் என்பது கட்டிடத்தின் மொத்த சுமையை நிலத்திற்கு பாதுகாப்பாக கடத்தும் முக்கிய அமைப்பாகும். அஸ்திவாரம் போடும் முன்பு கவனத்தில் கொள்ள வேண்டியது பற்றி பார்க்கலாம். ஒன்று, நீர் தேங்கும் பகுதியாக இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். அப்படி இருந்தால் பெருவெள்ள காலங்களில் சிக்கல்களை சந்திக்க நேரிடும். இரண்டாவதாக, நிரப்பப்பட்ட மண் உள்ள பகுதியாக இல்லாமல் இருப்பது. நிரப்பப்பட்ட மண் பகுதியில் வீடு கட்டினால் மழைக்காலங்களில் மண் அரிப்பு ஏற்பட்டு கட்டிடம் வலு இழக்க வாய்ப்பு அதிகம். தவிர்க்க முடியாமல் இருந்தால் அஸ்திவாரமானது நிரப்பப்பட்ட மண் அளவை தாண்டி தேவையான அளவு ஆழம் இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். மூன்றாவதாக, மண்ணின் தன்மையை மண் பரிசோதனை மூலம் கண்டறிய வேண்டும். உதாரணமாக களிமண் போன்றவை வெயில் காலத்தில் கல்லு போல இறுகி கிடக்கும். சிறிய மழை வந்தால் போதும் சேறு போல மாறிவிடும். நான்காவதாக, மண்ணின் எடை தாங்கும் திறனை கவனத்தில் கொள்ள வேண்டும். இது இடத்திற்கு இடம் மாறுபடும். மண்ணின் தன்மை, கட்டிடத்தின் சுமை, நிலத்தடி நீர் மட்டம் போன்றவற்றைப் பொறுத்து அஸ்திவார அமைப்பு அளவுகளை பொறியாளர் தீர்மானிப்பார். ஐந்தாவதாக, மண்ணில் அளவுக்கு அதிகமாக சல்பேட் போன்ற உப்புக்கள் இருக்கிறதா என்பதை கவனிக்க வேண்டும். இந்த உப்புக்கள் கான்கிரீட் மற்றும் கம்பிகளை அரிக்கும் தன்மை கொண்டது. ஆறாவதாக, இப்போது பெரும்பாலும் இயந்திரங்களைக் கொண்டே அஸ்திவாரத்திற்கு மண் வெட்டி எடுக்கப்படுகிறது. தேவையான ஆழத்தை விட அதிக ஆழம் செல்லும் போது மீண்டும் வெட்டப்பட்ட மண்ணை சிலர் நிரப்புவார்கள். இந்த உதிர்ந்த லூசான மண் கட்டிடத்தின் எடை கூட கூட செட்டில்மெண்ட் காரணமாக கட்டிடத்தில் விரிசல்கள் ஏற்பட இது முக்கிய காரணமாக அமையும். இதை தவிர்க்க அந்த அதிகப்படியான பள்ளத்தில் இருந்தே அஸ்திவாரம் அமைக்க வேண்டும் அல்லது அந்த பள்ளத்தை பிசிசி கான்கிரீட் கொண்டு நிரப்ப வேண்டும். ஏழாவதாக, கருங்கற்களை கொண்டு அஸ்திவாரம் அமைக்கும்போது சிமெண்ட் கலவை கற்களுக்கு இடையே நன்கு நிரம்புமாறு செய்ய வேண்டும். சரியாக கலவை நிரப்பாமல் விட்டால் காலப்போக்கில் செட்டில்மெண்ட் காரணமாக விரிசல்கள் ஏற்படும். கட்டிடம் வலுவாக இருந்தால் மட்டும் போதாது, அஸ்திவாரமும் வலுவாக இருக்க மேற்கண்ட வழிமுறைகளை கையாளுங்கள். வேறு ஏதேனும் விடுபட்டிருந்தால் கமெண்டில் தெரிவியுங்கள். வலுவான கட்டிடங்களை எதிர்கால சந்ததிகளுக்கு விதைத்துச் செல்வோம். நன்றி.